Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம எமோஷனலான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 23 to 25 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கான எபிசோடோட ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இன்னைக்கான எபிசோடோட கதையை கொஞ்சம் காட்டியிருக்காங்க. இப்போ காவேரி வந்து வெண்ணிலாக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க, Vijay வெளியில் கொண்டு வரதுக்காக நீ உண்மையை சொன்ன அப்படின்னு. அதுக்கு வெண்ணிலா இருந்துக்கிட்டு நீ நினச்ச மாதிரி Vijay வெளியில் கொண்டு வந்தாச்சு, நீ செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன், இனிமேல் நான் Vijay யோட வாழ்க்கையில் இருக்க மாட்டேன், உனக்கும் Vijay க்கும் இடையில நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். காவேரி இருக்க சொல்லி Vijay கேட்குறாரு. Vijay சொல்ல சொல்லவே பார்த்தா காவேரி நான் போகணுங்கிற மாதிரி கிளம்பி போயிடுறாங்க. ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. அதான் இன்றைக்கான எபிசோடில் போட்டிருந்தாங்களா அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்டிருந்தாங்க, அதான் அவங்களும் போட்டிருக்காங்க. ரெட் கலர் டிஷர்ட் தான் Vijay யும் போட்டிருக்காரு. இப்போ இவர் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் அடிக்குது, அதில் Vijay ன்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல காட்டுது. இருந்தாலும் காவேரி அழுகுறாங்களே தவிர அந்த ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அதில் அப்படியே ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. ஏன்பா இப்படியெல்லாம் ப்ரொமோ கொடுத்து எங்களை அழுவ வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோ இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கான கதை எப்படி இருக்குன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.